இதுதான் நம்ம கரிய பெருமாள், வைத்தீஸ்வரன். அப்படியே தூரத்தில் பார்த்தீங்கன்னா வராகி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா போத்துக்கோட்டைன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. கந்தாசிரமத்துக்கு பின்னாடி போத்துக்கோட்டைக்கிட்ட இந்த கோயில் இருக்குது. ரொம்ப இயற்கையோடு இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். அதனால் எல்லாருமே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 10லேருந்து 11 மணிக்கு இங்கே வந்துட்டிங்க அப்படின்னா கங்கா பிரசாதம், காசி விஸ்வநாதருடைய விபூதி, அன்னபூரணியுடைய அட்சதை, இது மூணும் வாங்கிக்கலாம். மதிய உணவு இங்கேயே ஏற்பாடு இருக்குது. அதனால் மதிய உணவும் இங்கே இருந்துட்டு குழந்தைங்களோட விளையாடி இருந்துட்டு சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம். அதனால் எல்லோரும் கட்டாயம் கலந்துக்குங்க. ஆனால் கொஞ்சம் முன்பதிவு சொல்லிவிடுங்க, நாங்கள் யார் யார் வரோம் அப்படின்ட்டு. 5 பேர் வரோம், 2 பேர் வரோம், ஒருத்தர் வரோம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் உணவு சமைக்க வசதி இருக்கும். இதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. அதே மாதிரி யாராவது காசிக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்குது, நாங்கள் தை மாதம் போகிறோம், மறுபடியும் ஒரு குரூப்பாக போகிறோம், அதனால் வாய்ப்பு இருக்குது, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி விருப்பம் இருக்கவங்க இங்கே எங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டு கூட போகலாம். நம சிவாய.